நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை
PSR WhatsApp group அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திராணி ஸ்ரீ மந்தை பிடாரி மாரியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக துதிகனி SK Kannan Bomman காலை உரிமையாளர் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
அஞ்சூர் நாடு மடப்புரம் PSK Bhadrakaliamman குழு வீரர்கள் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியா மஞ்சூர் நாடு வைகை வடகரை மண்ணிலே காலையும் சிலுசிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியா மஞ்சூர் நாடு வைகை வடகர மண்ணிலே காலையும் சிலுசிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமை நிற நாயகனா?
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் சீமை PSR WhatsApp group.
அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திராணி ஸ்ரீ மந்தை பிடாரி மாரியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, அத்துடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம நோக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, காட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
ஐயா தந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம நோக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மடப்புரம் விலக்கு MVK Spartan சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா. ஒரு காளையா, காட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்ற நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட இளையோர் கைகோர்க்க.
மூத்தோர் முன்னிற்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்தனை தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய
அனைத்து உள்ளங்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் வெட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR வாட்டக்குரு
அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எதிர்கொள்வது அந்த காலையினை எப்படி மடக்கிய தீவிரம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திராணி ஸ்ரீ மந்தை பிடாரி மாரியம்மன் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மடப்புரம் விலக்கு MVK Spartans Gautham கவி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பயனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் செக்காந்திருப்பு நாட்டு வியாபாரி வேலைக்காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கல்வமாறு சாமி வீரர்கள் தாங்கள் தயாரில் கொண்டு வாடிவாசல் அறியாமல் இருந்தார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம நோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு ஏனாதி we Murugan VM builder சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நாயகனா,
ஒரு காலையா, அத்துடன் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வருகிறமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும்
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 10 நிமிடம்.
எல்லாரும் ஜோரா சீக்கிரங்கள் கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கிரம நோக்கிரம மல்லி தந்திர
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா ஒன்பது வீரர்களா?
அத்துடன் மேனியா, அருமை நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மடப்புற விலக்கு MVK Spartan Gautham கவி சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு ஏனாதி we Murugan VM builder சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
இல்லை திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
பண்ணையா இல்லை திண்ணையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் மூச்சை மருந்து
ஆக்கிரம நோக்கம் மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமய நாயகனா, ஐயா வந்த வீரமா?
அள்ளி மலரெடுத்து அசராம நான் கொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
அஞ்சூர் நாடு வைகை வடகரை மண்ணுதான் எங்க ஊரு.
அருள்மிகு ஸ்ரீ சக்தி விநாயகர் அருளால் ஆடுது மாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடகரை ஆட்டு வியாபாரி கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஆட்டம் போட்டு வளத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனை
வீசும் காற்றில் உன் மேனி எசைய
தென்றலும் முயலும் உன் வீரியத்தை தெரிய
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு முன்னை பின் தொடர
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா
கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க,
வீரர்களையும் காலையும் உற்சாக வீரர்களை ஊக்க மருந்து
கரகோசை ஆக்கிரம நோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பிராணி ஸ்ரீ மந்தை பிடாரி மாரியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று போட்டியிருந்து பார்ப்பார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற லாஸ்ட் பார் 5 கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
எல்லாரும் பேரா சீக்கிரம் கைதட்டுக வீரர்கள்,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தத்தை காண நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு துணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர்களா?
அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சொக்காண்டிருப்பு மாட்டி வியாபாரி ரோலக்ஸ் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கள்ளம்பட்டி கழுவமாறு சாமிகள் வீரர்கள் தாங்கள் தயாரிப்படுத்திக் உள்ளே வருமாறு என்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுதனை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ் கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
எல்லாரும் பேரா சீக்கியர்கள் கைதட்டுக வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஏக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா, அருமை நாயகனா,
அத்துடன் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா?
லாஸ்ட் பார்ட் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிட
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
அமைதியர்கள் சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கமும் ஏக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை வீரநாயகனா,
ஒரு காலையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
லாஸ்ட் பார்ட்.
ஏய் கண்ணா, என்னாச்சு? கரண்ட் இருக்கா? கரண்ட் இல்ல, கரண்ட் போயிருக்கு. நான் ஜெனரேட்டர் பார்த்தேன். என்னாச்சு? கரண்ட் போயிருக்கு. கழுத்தை பார்த்துங்க. கரண்ட் போயிடுச்சு, கரண்ட் போயிருக்கு. என்னாச்சு? சொல்லுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா. லாஸ்ட் பார் கடைசி ஒரே நிமிடம்,
கடைசி ஒரே நிமிடம்.
பெண்கள் குலவை
இட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் நாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
60 பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கல்வமாறு சாமி வாகனம் விரைந்து. சமய ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை TSR WhatsApp group அசுரன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் திராணி ஸ்ரீ மந்தை பிடாரி மாரியம்மன் குழு.